அடிக்கடி டாக்ஸியில் பயணம் செய்பவரா? அப்போ ஃபாஸ்ட் ட்ராக் ஆப்பை டவுன்லோட் செய்து ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். கதவு சாத்தப்படுகிறது, திறக்கப்படுகிறது, மீண்டும் சாத்தப்படுகிறது, மீண்டும் திறக்கப்படுகிறது, மாறி மாறி காட்சி வெளிப்படுது இல்லைங்களா? இப்படி தாங்க அதிமுக பாஜகவை சுற்றி சமகால அரசியல் இருக்குங்க. முக்கியமா அமித்ஷா கூட்டணிக்கான கதவுகள் திறந்திருக்கு அப்படின்னு அவர் பேசியதான் ஒரு டாக்காகவும் உருவாகி இருக்கு. அதே நேரத்துல நாங்க பூட்டு போட்டுட்டோம் ஏற்கனவே அப்படின்னு ஜெயக்குமார்லாம் மறுப்பு தெரிவிச்சிருக்காரு. ஆனாலும் கூட இதற்கு பின்னாடி அமித்ஷாவுடைய ஆபரேஷன் தமிழ்நாடு அப்படிங்கிற அந்த அஜெண்டா இருக்கு. அதை இன்னும் சில விஷயங்களோடு மெருகேற்றி இருக்காங்க, சில மாஸ்டர் பிளான்கள் இருக்கு அப்படின்னும் தகவல்கள் வருதுங்க. இன்னொரு பக்கம் தென்னிந்தியாவை பாஜக புறக்கணிக்கிறது அப்படின்னு போர்க்கொடியை உயர்த்தி இருக்காங்க சவுத்துல இருக்கக்கூடிய காங்கிரஸ், திமுக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. முக்கியமா கர்நாடகாவுடைய முதலமைச்சர் சித்தராமையா இன்றைக்கு ஒரு போராட்டத்தையும் முன்னெடுத்திருக்கிறார் டெல்லியில. இதற்கு பின்னாடி அவங்க போட்டு கொண்டிருக்கிற அரசியல் என்ன, முக்கியமா இதை பாஜக எப்படி பார்க்கறாங்க, இந்த தேர்தல் அரசியல் கணக்குகள், அதனுடைய வியூகங்கள் அப்படின்னு நம்ம அலச நிறைய விஷயங்கள் இருக்கு. வழக்கம் போல நம்முடைய இளங்கோவன் எக்ஸ்பிளைன்ஸில் விரிவாக பார்ப்போம். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி மிஷன் தமிழ்நாடு வேகம் எடுக்கும் அமித்ஷா மூவ். உள்துறை அமைச்சரான திரு அமித்ஷா அவரு கூட்டணிக்கான கதவு திறந்திருக்கு அப்படின்னு பேசியதுதான் மறுபடியும் ஒரு டாக்கை உருவாக்கியிருக்கு. இதை ஒட்டி முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம் ஒருவேளை அப்படி அவர் அதிமுகவுக்கு சொல்லியிருந்தாருன்னா இது அவருடைய பெருந்தன்மையை காட்டுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் முன்னாள் முதலமைச்சரும் அதிமுகவுடைய பொதுச் செயலாளருமான திரு எடப்பாடி க பழனிசாமி அவரோ நான் முழுக்க அதை படிக்கலைங்க, அதனால நான் என்னால எதுவும் சொல்ல முடியாது அப்படின்னு அவர் சொல்லிடுறாரு. அதே நேரத்துல முன்னாள் அமைச்சரான திரு ஜெயக்குமாரோ அவங்க வேணா கதவு திறந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம், ஆனா நாங்க அந்த கதவை வந்துட்டு பூட்டி ஒரு பெரிய பூட்டை ஏற்கனவே போட்டுட்டோம், ஸோ நோ வாய்ப்பு அப்படின்னு முன்னாள் அமைச்சர் திரு ஜெயக்குமாரும் தெரிவிச்சிருக்காருங்க. அதே நேரத்துல பாஜகவுடைய தமிழ்நாடு தலைவரான திரு அண்ணாமலையோ, ஏங்க நாங்க எங்களுடைய உள்துறை அமைச்சர் அதிமுக அப்படின்னு ஓப்பனா சொல்ல கூட்டணிக்கு எந்த கட்சி வேணாலும் வரலாம் அப்படின்னு தான் வந்துட்டு அவர் சொல்லியிருந்தாரு அப்படின்னு அவர் ஒரு புது டிசைன்ல விளக்கமும் கொடுத்திருந்தாரு. இந்த நேரத்துல தான் இதை அப்படியே கையில் எடுத்த திமுகவுடைய அமைப்பு செயலாளரான திரு ஆர் எஸ் பாரதி பாருங்க பூனைக்குட்டி வெளியே வந்துருச்சு அப்படின்னு கடுமையான விமர்சனங்களையும் முன் வச்சிருந்தாரு. இப்படி பலரும் பலவிதமாக பேச எங்க உண்மையிலேயே அதிமுக பாஜக கூட்டணி அமைகிறதா, அமைந்து விட்டதா, என்னங்க நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற கேள்வி வந்திருக்கு இல்லையா? இதைத்தாங்க நாங்க விரும்புறோம், இப்படியான ஒரு டாக் வேணுங்கிறதா எங்களுடைய அடிப்படை அப்படிங்கிறாங்க டெல்லி பாஜகவில் இருக்கக்கூடிய சோர்சஸ். தமாகவுடைய தலைவர் திரு ஜி கே வாசன் அவர் மூலமாக ஏற்கனவே பாஜக தூதுவர் போல திரு எடப்பாடியை வந்துட்டு அவர் சந்திச்சிருந்தாரு. ஆனாலும் கூட்டணி சம்பந்தமாக பிடி கொடுக்கவில்லை எடப்பாடி. இது வந்து பாஜக தரப்புல ஒரு அப்செட்டை ஏற்படுத்தியிருந்தது. அதே நேரத்துல பிளான் பி, அதாவது அதிமுக திமுக அல்லாத ஓபிஎஸ் அவருடைய டீமு, திரு டிடிவி அவருடைய டீமு, தேமுதிக பாமகன்னு ஒரு மெகா மூன்றாவது அணியை கட்டமைக்கணும் அப்படிங்கிற அந்த வேலைகளை மும்முரப்படுத்தவும் தொடங்கிட்டாங்க பாஜகவினர். இவை எல்லாவற்றையுமே நம்முடைய முந்தைய காணொலியிலையும் விரிவாக இந்த பின்னணிகளை பதிவு செஞ்சிருந்தோம். இருந்தாலும் தேர்தல் இன்னும் அறிவிக்கப்படலை. இந்த நேரத்துல தொடர்ந்து இப்படியான ஒரு டாக் இருப்பது, தமிழ்நாட்டுக்குள்ளார ஒரு பரபரப்பாக இருப்பது பாஜக குறித்து எல்லோருடைய கவனத்தையும் திருப்பும். அதே நேரத்துல நாங்கள் யாரையும் புறக்கணிக்கவில்லை, நாங்கள் எல்லோரிடமும் அரவணைத்து தான் போறோம், எங்களுடைய டார்கெட்டு திமுக தான், அவங்க குடும்ப அரசியல் ஊழல் அரசியல் செய்யறாங்க, அதை ஒழிக்கணும்னு தான் நாங்க நினைக்கிறோம் அப்படிங்கிற ஒரு நல்ல இமேஜை முன்வைப்பது. நாடு முழுக்கவே இந்த ஊழல் குடும்ப அரசியலுக்கு எதிராக பாஜக இருக்கு, அதனால பலரிடமும் மாநில கட்சிகளுடனும் கைகோர்க்க தயாரா இருக்கும் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் இமேஜை உருவாக்குவது. அடுத்து அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இதை அவங்க ஏத்துக்கலைன்னா பாருங்க, நாங்க ஊழலை ஒழிக்கணும் அப்படின்னு கைகோர்க்க தயாரா தான் இருந்தோம், ஆனா அதிமுக தான் எங்களோடு கைகோர்க்கவில்லை அப்படின்னு அதிமுகவுக்கு எதிராக அந்த பந்தையும் திருப்பி விட்டுடலாம். அதாவது முழுக்க முழுக்க பாஜகவை மையமிட்டு தமிழ்நாடு அரசியல் விவாதங்கள் இருக்கணும் அப்படிங்கிறதா ஒற்றை அஜெண்டாவா இருக்கு. ஏன் அப்படின்னா ஏற்கனவே ஆபரேஷன் தமிழ்நாடு அப்படின்னு தமிழ்நாட்டை கூடுதலாகவே அமித்ஷா அவர்களுடைய டீம் வந்துட்டு கவனிச்சிட்டு இருக்காங்க. கடந்த ஓராண்டாகவே தென்னிந்தியா முழுக்கவே வந்துட்டு டார்கெட் பண்றாங்க, முக்கியமா தமிழ்நாட்டையும் டார்கெட் பண்றாங்க. இதற்கு பின்னாடி ஒரு முக்கிய அரசியல் இருக்கு. ஆல் இந்தியா லெவல்ல அனைத்து மாநிலங்கள்லையும் எம்பிக்களை பெற வேண்டும். அப்ப எல்லா மாநிலங்கள்லையும் வெற்றியை பெற்றுதான் நாங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வரோம். அப்ப இது முழுமையான இந்திய மக்களுடைய ஒரு ஆட்சி அப்படிங்கிற தோற்றத்தை உருவாக்கலாம், அந்த இமேஜ் உருவாகும். வீக்கான தமிழ்நாட்டிலிருந்தும் எம்பிக்களை பெறணும் அப்படின்னு பாஜக துடியா துடிச்சிட்டு இருக்கு. ஏற்கனவே சட்டமன்ற தேர்தலில் நான்கு எம்எல்ஏக்களையும் பெற்றிருப்பதால இந்த முறை எம்பியை பெற்றே தீரணும் அப்படின்னு தீவிரம் காட்டிட்டு இருக்காங்க. அதனால தான் ஓப்பனாக யாரையும் பகைத்து கொள்ளவில்லை அப்படிங்கிறத பதிவு செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. எங்களுடைய ஒரே டார்கெட் டிஎம்கே தான் அப்படிங்கிறதையும் பதிவு செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டுக்கு பாஜக என்னென்னலாம் நல்லது செஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் இதே பேட்டியில அமித்ஷா பட்டியலிட்டு இருக்காருங்க. இவை எல்லாமே பாஜகவை நோக்கி தமிழ்நாட்டு மக்களுடைய கவனத்தை திருப்பும் அப்படின்னு கணக்கு போட்டிருக்காங்க. இதெல்லாம் ஓப்பனா நடக்கிற விஷயம். அதே நேரத்துல உள்ளுக்குள்ளார அதிமுக பிடி கொடுக்காம இருக்கு இல்லையா, அதனால அதிமுகவை வீக்காக்கணும் அப்படிங்கிற ஒரு அசைன்மெண்ட் ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருந்தது. அதற்கேற்பதான் தற்போது பெரும்பாலான அதிமுகவுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் கிட்டத்தட்ட பதினான்கு பேர் பாஜகவில் சென்ட்ரல் மினிஸ்டர்கள் முன்னிலையில இணைந்தார்கள் அப்படின்னும் செய்தி வந்ததுங்க. அதாவது ஒரு பக்கம் எங்களுடைய டார்கெட் டிஎம்கே தான், மற்ற கட்சிகளோடு இணக்கமாக கைகோர்க்க விரும்புகிறோம், நாங்கள் யாரையும் பகச்சிக்கல அப்படின்னு காமிச்சுக்கிட்டு, இன்னொரு பக்கம் மற்றொரு வலிமையாக இருக்கக்கூடிய அதிமுகவை வீக்காக்கணும் அப்படிங்கிற அந்த இரட்டை அரசியல் பயணத்தையும் டெல்லி பாஜக தொடர்ந்தாங்க. ஆனா நினைச்சது போல பெருசா எடுபடல, ஸ்கோர் செய்யவில்லை தமிழ்நாடு பாஜக தலைவரான திரு அண்ணாமலை டீம் அப்படின்னும் விமர்சனங்கள் இங்க இருக்கக்கூடிய கமலாலயத்திலிருந்து வந்து கொண்டிருக்குங்க. என்னன்னா, பிரதமர் திரு நரேந்திர மோடி இங்க தமிழ்நாடு வந்திருந்த நேரத்துல காயத்ரி அவர்கள் இங்க அதிமுகவில் போய் சேர்ந்தாங்க. அவங்களால பெரிய தாக்கத்தை செலுத்த முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் இன்னொரு பக்கம் இருந்தாலும் ஒரு பிரபலமானவராக எல்லோராலும் அறியப்பட்டிருந்தாங்க. அப்ப பாஜகவில இருந்து அதிமுக கொண்டு வந்துட்டோம், அதிமுக ஒரு வலிமையான கட்சிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை உருவாக்க முடிஞ்சது. ஆனால் இது பாஜகவை அப்ப ரொம்ப சீண்டி பார்த்தது மாதிரி இருந்துச்சு. அதற்கு பதிலடி கொடுக்கணும்னா அதிமுகவில் பிரபலமாக இருக்கக்கூடியவர்களை பாஜக பக்கம் கொண்டு வந்திருந்தா சிறப்பா இருந்திருக்கும். ஆனா அதில் கோட்டை விட்டு விட்டார்கள் அப்படின்னு கமலாலயத்திலிருந்து முணுமுணுப்புகளும் வந்துட்டு இருக்கு. ஓகே, இவை எல்லாவற்றையும் வைத்து பார்க்கிறப்ப தமிழ்நாட்டின் மீது தனித்த கவனம் செலுத்துகிறது அமித்ஷா அவர்களுடைய டீம். இங்கிருந்து வெற்றி எண்ணிக்கையை தொடங்கணும் அப்படிங்கிறதுல குறியா இருக்காங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க கமலாலயத்திலேயே இருக்கக்கூடிய, அதாவது டெல்லி பாஜக தலைவர்களோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள். இதே போல தங்களுடைய பார்வைகளையும் பதிவு செய்யறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். அட்டாக் அமித்ஷாஸ் அஜெண்டா, மூன்று முதலமைச்சர்கள் கையில் எடுக்கும் தென்னிந்திய அரசியல். ஒரு பக்கம் நாடாளுமன்ற அவை நடந்து கொண்டிருக்க உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தமிழ்நாட்டை டார்கெட் செய்து கொண்டிருக்க, இன்னொரு பக்கமோ சவுத் இந்தியாவிலிருந்து ஒருத்தர் அங்க டெல்லியை டார்கெட் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. வரி விநியோகத்துல மத்திய அரசு கர்நாடகாவுக்கு அநீதி இழைத்துள்ளது அப்படின்னு டெல்லி சலோ அப்படிங்கிற ஒரு போராட்டத்தை தீவிரமாக முன்னெடுத்திருந்தாரு கர்நாடகத்துடைய முதலமைச்சரான காங்கிரஸ் முதலமைச்சரான திரு சித்தராமையா. தொடர்ந்து வட இந்திய மாநிலங்களோடு ஒப்பிடுறப்ப தென்னிந்திய மாநிலங்களை மத்திய அரசாங்கம் ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு தான் நடத்திட்டு இருக்காங்க. உதாரணமா உத்தரப்பிரதேசத்துக்கு சுமார் ரெண்டு புள்ளி ஒன்னு எட்டு லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கியுள்ள நிலையில கர்நாடகத்துக்கோ நாற்பத்தி நாலாயிரத்தி நானூத்தி எண்பத்தஞ்சு கோடி ரூபாய் மட்டும்தான் ஒதுக்கி இருக்காங்க. இப்படி உரிய வரி பங்கை வந்துட்டு கொடுக்காததால கர்நாடக மாநிலத்துக்கு மட்டும் கடந்த ஐந்து ஆண்டுகள்ல பதினான்கு புள்ளி எட்டு ஏழு லட்சம் கோடி ரூபாய் அளவுல இழப்பு ஏற்பட்டிருக்குங்க. ஜிஎஸ்டி அமலாக்கத்திற்கு பின் கர்நாடகத்துக்கு நாற்பத்தி ஐயாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ரெண்டு கோடி இழப்பு ஏற்பட்டிருக்கு. ஸோ கர்நாடகாவை ஒரு பாரா முகத்தோடு தான் சென்ட்ரல் பாஜக கவர்மெண்ட் வந்துட்டு அணுகுறாங்க, அதற்கு தான் எங்களுடைய எதிர்ப்பு அப்படின்னு காத்திரமாகவே போராட்டத்தை முன் வச்சிருந்தாரு கர்நாடக முதலமைச்சரான திரு சித்தராமையா. அதே நேரத்தில் இதற்கு பதில் கொடுக்கிற மாதிரி பாஜக எம்பிக்களும் போட்டி போராட்டத்தையும் முன்னெடுத்திருந்தாங்க. சரி, இது கர்நாடகானா ஒரு சில தினத்துக்கு முன்னாடி கேரளாவுடைய முதலமைச்சரான திரு பினராயி விஜயன் மாநில அரசாங்கத்துடைய நிதி நிர்வாகத்துல தன்னிச்சையாக மற்றும் பாரபட்சமான கட்டுப்பாட்டை செயல்படுத்தி மாநிலங்களுடைய குரல் வலையை வந்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் நெரிக்கிறாங்க அப்படின்னு மத்திய அரசை எதிர்த்து கேரள அரசாங்கம் ஒரு வழக்கும் தொடுத்திருந்ததுங்க. இதற்கு தான் உச்ச நீதிமன்றத்துல முறையீடு செய்திருக்கிற கேரள அரசாங்கத்துக்கு என்னுடைய பாராட்டுகள் அப்படின்னு அவர்களோடு கை கோர்த்திருக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சரான திரு மு க ஸ்டாலின். மேலும் இந்த விஷயத்துல தமிழ்நாடு அரசாங்கம் தன்னுடைய முழு ஒத்துழைப்பையும் கேரள அரசாங்கத்துக்கு கொடுக்க தயாரா இருக்கும். இந்த முக்கியமான சவாலை எதிர்கொள்ள கேரள அரசாங்கத்துடைய நடவடிக்கைகளோடு தமிழ்நாடு அரசாங்கத்துடைய முயற்சியையும் ஒருங்கிணைத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு விரிவாக தன்னுடைய ஆதரவை வந்து தெரிவிச்சிருக்காரு மு க ஸ்டாலின். மேலும் நாடாளுமன்றத்துல திமுகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினரான திரு திருச்சி சிவா தமிழ்நாடு கொடுக்கக்கூடிய ஒரு ரூபாய் வரியில இருபத்தி ஒன்பது பைசா மட்டும்தான் தமிழ்நாடுக்கு வருதுங்க. அதே உத்தரப்பிரதேசத்துக்கு பார்த்தோம்னா ஒரு ரூபாய் கொடுத்தாங்கன்னா திருப்பி ரெண்டு ரூபாய் எழுபத்தி மூணு காசு வந்துட்டு ஒன்றிய அரசாங்கம் அவங்களுக்கு கொடுக்குது. அப்ப எங்களுடைய கேள்வி, எதுக்காக தமிழ்நாட்டுக்கு இந்த அநீதி? இது மட்டுமா, புயல் நேரத்துல தமிழ்நாடு பாதிக்கப்பட்டது, அதற்காக தமிழ்நாடு முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் கேட்டோம். ஆனா இதுவரை வந்துட்டு ஒன்றிய அரசாங்கம் கொடுக்கல. இதுதாங்க ஒரு பாராமுகத்தோடு ஒன்றிய அரசாங்கம் நடந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு உதாரணம் அப்படின்னு அவரும் போட்டு தாக்கி அட்டாக் பண்ணியிருந்தாருங்க. சரி, அனைவரும் எப்படி இந்த ஒற்றை புள்ளியில, அதாவது தென்னிந்திய மாநிலங்கள் எந்த அளவுக்கு வரியை கொடுத்தாலும் அவங்களுக்கு திரும்ப முழுமையாக எதுவும் கிடைக்கிறது இல்ல. ஆனா இங்கிருந்து நிறைய வரிகளை எடுத்துக்கொண்டு இன்னொரு பக்கம் பாஜக ஆளுகின்ற மாநிலங்களுக்கு அதிக அளவுல ரிட்டர்ன்ஸை வந்துட்டு கொடுக்குறாங்க. அதாவது எங்க உழைப்ப அவங்களுக்கு பலனாக மாத்தி கொடுக்குறாங்க. இது எந்த வகையில நியாயம் அப்படிங்கிற அரசியலை தீவிரப்படுத்த தொடங்கியிருக்காங்க. இதற்கான பின்னணி என்ன? நாடாளுமன்றத்துல பிரதமர் திரு நரேந்திர மோடி சமீபத்துல பேசினப்ப இந்த கூட்டத்தொடர்ல நாம வந்துட்டு தனியாக பாஜக முன்னூத்தி எழுபது தொகுதிகள் வரை வந்துட்டு வெற்றி பெறும், வருகின்ற தேர்தலில் பாஜக கூட்டணி நானூறு தொகுதிகளுக்கு மேல அமோகமாக வெற்றி பெறும் அப்படின்னு பேசியிருந்தாரு. இதற்கு தான் தமிழ்நாடு முதலமைச்சரான திரு மு க ஸ்டாலின் ஸ்பெயின்ல இருந்து திரும்பி வந்த உடனே அவ்வளவுதான் தொகுதிகள் இருக்கா, வேணும்னா ஐநூத்தி நாற்பத்தி மூணு மொத்த தொகுதியும் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லலாம் இல்ல. அவர் பேசினதை கேட்டு நான் சிரித்தேன், மகிழ்ந்தேன் அப்படின்னு சர்க்காசமா காமெடியா சில பதிலடியை கொடுத்துட்டு போனாரு. இருந்தாலும் கூட இன்றைக்கு மாநிலங்களவையில பேசுறப்ப கூட பிரதமர், ஒரு காலத்துல எப்படி இருந்த காங்கிரஸ் இன்னைக்கு இப்படி ஆகிடுச்சு, வரக்கூடிய மக்களவை தேர்தலில் ஒரு நாற்பது ஐம்பது சீட்டாவது காங்கிரஸ் வெற்றி பெறணும் அப்படின்னு நான் பிரார்த்தனை செய்யறேன் அப்படின்னு தன்னுடைய பாணியில சர்க்காசமாக அவரும் பதிலடியை கொடுத்திருக்காருங்க. இப்படி மாறி மாறி சீண்டிக்கொண்டும் பதிலடி கொடுத்து கொண்டும் இருக்காங்க இல்லையா? இதுல பாஜகவை பொறுத்த வரைக்கும் அனைத்து மாநிலங்களையும் சீரான வெற்றியை பெறணும் அப்படிங்கிறத ஒட்டி தான் இந்த நானூறு அப்படிங்கிற டார்கெட்டை முன் வச்சாங்க. ஆனா இந்த அரசியலுக்கு மாற்றாகத்தான் தென்னிந்திய மக்களுக்கு வந்துட்டு பாராமுகத்தோடு பாஜக நடக்கிறாங்க அப்படின்னு இந்தியா கூட்டணியில இருக்கக்கூடிய முக்கியமான கட்சிகள் ஒருங்கிணைந்து இந்த அரசியலை, பதிலடி அரசியலை தீவிரப்படுத்துறாங்க. இங்க தென்னிந்தியாவில மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு நூத்தி இருபது தொகுதிகள் இருக்கு. இங்க ஒரு பெரிய அடியை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் தென்னிந்திய கர்நாடகா காங்கிரஸ், அப்புறம் கேரளா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், அப்புறம் தமிழ்நாட்டில் திமுகவுடைய ஒரு அஜெண்டாவாகவும் இருக்கு. அதை தான் இப்ப தீவிரப்படுத்தியிருக்காங்க. அதே நேரத்துல தென்கிழக்கு மாநிலங்கள் இருக்கு இல்லையா, வெஸ்ட் பெங்கால், அப்புறம் தெலுங்கானா, கொஞ்சம் மேலே போனோம்னா பீகார், அப்புறம் ஜார்க்கண்ட் போன்ற மாநிலங்கள்ல பாஜகவுக்கு எதிரான அரசியலையும் தீவிரப்படுத்தும் பொழுது பாஜகவுடைய அந்த டார்கெட் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படிங்கிறதுக்கு ஒரு பலத்த அடியை கொடுக்க முடியும். இன்னும் முயற்சி செஞ்சா வெற்றியும் பெறலாம் அப்படிங்கிறதா இந்தியா கூட்டணியுடைய ஒரு திட்டமாகவும் இருக்குங்க. இது ஒரு அஸ்திரம்னா இன்னொரு பக்கம் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, டெல்லி, பஞ்சாப் உள்ளிட்ட பாஜக ஆளாத மாநிலங்கள்ல அங்க ஆளக்கூடிய அரசாங்கத்தை நிம்மதியாக செயல்பட விடாம பாஜக அரசாங்கம், சென்ட்ரல் பாஜக அரசாங்கம் தடுத்துக்கிட்டே இருக்கு. கூட்டாட்சி தத்துவத்தை தொடர்ந்து சிதைத்து வருகிறது பாஜக அப்படின்னு அதை கண்டித்து நாடு முழுக்கவே போராட்ட ஆர்ப்பாட்ட அரசியலையும் தீவிரப்படுத்துது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. இதற்கு பல்வேறு கட்சிகளும் மதிமுக, திமுக அப்படின்னு பல்வேறு கட்சிகளும் காங்கிரஸ்ன்னு ஆதரவும் கொடுக்கறாங்க. இது இரண்டாவது அஸ்திரம். அந்த வகையில ஒவ்வொரு மண்டலத்துக்கு ஏத்த மாதிரி டார்கெட் பாஜக, டார்கெட் அமித்ஷா டீமுடைய பிளான் அப்படின்னு அந்த அரசியலை தீவிரப்படுத்துறாங்க. வட்டார அளவுல அது வெற்றி கொடுத்ததுன்னா எல்லா மண்டலங்கள்ல இருந்தும் சீரான வெற்றியாக மாறும். அது பாஜகவுடைய இலக்கை உடைத்து நொறுக்கும் அப்படிங்கிறது தான் இந்தியா கூட்டணியுடைய தேர்தல் அரசியல் கணக்குகளாக இருக்குங்க அப்படின்னு அதுல இருக்கக்கூடிய மூத்த அரசியல் தலைவர்களோடு நெருக்கமான தொடர்பு வைத்திருக்கக்கூடிய அரசியல் விமர்சகர்கள் தங்களுடைய பார்வையை பதிவு செய்யறாங்க. இது எந்த அளவுக்கு தேர்தல் வெற்றியை கொடுக்கும், சாத்தியமாகும் அப்படிங்கிறது எல்லாமே அடுத்தடுத்து வரக்கூடிய அந்த பரபரப்பான பயண நாட்கள் உணர்த்துங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். நம்ம காணொலியுடைய நிறைவு பகுதிக்கு வந்தாச்சுங்க. ஒவ்வொரு மொழியுமே செழுமையானது தான். அதுல நம்முடைய தமிழ் மொழி ஆதி மொழிங்க. அதுல அந்த அளவுக்கு வளம் இருக்கு. தனித்தமிழ்ல பேசுவது நம்முடைய மொழியை வளர்த்தெடுக்கும், நம்முடைய மக்களையும் வளர்த்தெடுக்கும் அப்படின்னு அந்த அரசியலை தீவிரமாக முன்னெடுத்திருந்தாரு. பல்வேறு மொழிகள்லையும் புலமை பெற்றவராக இருந்தாரு. ஒரு மொழியை அழிக்க முயற்சி செய்தால் அது அந்த இனத்துடைய அடையாளத்தை அழிக்க முயற்சி செய்வது போல மொழியை காப்பது இனத்தை காப்பது அப்படின்னு அந்த தனித்த அடையாளத்தை காப்பாற்றணும் அப்படின்னு தன்னுடைய வாழ்நாள் முழுக்கவே பாடுபட்டவர் தான் ஐயா தேவநேய பாவாணர் அவர்கள். அவருடைய இனிய பிறந்த தினம் இந்த பிப்ரவரி ஏழாம் தேதிங்க. அவரவர்க்கு அவரவர் அடையாளம், அடையாளத்தை சிதைக்காத அரசியலே வேண்டும் அப்படிங்கிறாங்க மொழி ஆர்வலர்கள். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
இந்தியாவின் நம்பர் ஒன் டாக்ஸியான ஃபாஸ்ட் ட்ராக் டாக்ஸி உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் தர காத்துக்கிட்டு இருக்கு. இப்பவே ஃபாஸ்ட் ட்ராக் ஆப்பை டவுன்லோட் செய்து டாக்ஸில பயணம் செய்யறவங்களுக்கு ரூபாய் ஐம்பது தள்ளுபடி. மிஸ் பண்ணிடாதீங்க.
உலகம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு. நம்ம அப்டேட் ஆகலைன்னா, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா காணாம போயிடுவோம். அரசியல், சினிமா, முதலீடு, ஆன்மீகம், விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் விரல் நுனியில தெரிஞ்சுக்க விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. விகடன் டிஜிட்டல் இதழ்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி.